அனைவருக்கும் மாலை வணக்கம். இப்போ ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம் வாழ்க்கையில் ஜெயிக்கணும், சகல பிரச்சனைகளும் சால்வ் ஆகணும் அப்படின்னா நம்மளுடைய 24வது நட்சத்திரத்தை இயக்க வேண்டும். 24வது நட்சத்திரம் அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 3 விதமாக இயக்க முடியும். எப்படி எப்படின்னா, நீங்கள் காலபுருஷ தத்துவத்தில் மேஷ ராசியை முதல்ல எடுத்துங்க, மேஷ லக்னமாக. அப்போது அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 11வது வீடு கும்பம். இதில் வந்து உடைப்படாத நட்சத்திரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சதயம். சதயம் என்பது 100 மருத்துவர்களுக்கு சமம். சரிங்களா? இது பொதுவான கருத்து. அப்போ நம்மளுக்கு பிரச்சனை அப்படின்னா ஒரு மருத்துவர் பார்த்தாலே கிளியர் பண்ணும். அப்போ 100 மருத்துவர் பார்த்தா ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும் இல்லையா? எல்லாருமே அந்த 11வது நட்சத்திரம், அந்த 24வது நட்சத்திரமான சதயத்தை இயக்க வேணும். அது ஒரு பாயிண்ட் வச்சுக்கோங்க. ரெண்டாவது பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா, உங்களுடைய பிறந்த நட்சத்திரத்திலேருந்து 24வது நட்சத்திரம். ஓகேவா? இதையும் நோட் பண்ணி வச்சுக்கணும். மூணாவது, உங்கள் லக்னத்திலேருந்து 11வது வீட்டில் வர உடைப்படாத நட்சத்திரம். உடைப்படாத நட்சத்திரம்னா 1 2 3 4 4 பாதமும் அந்த நட்சத்திரத்தில் இருக்கும். அதுதான் உடைப்படாத நட்சத்திரம். சில இதில் பார்த்தீங்கன்னா உடைப்பட்டு வரும். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா கார்த்திகை வந்து 1 2 3 4 அப்படி மாறி வரணும் இல்லையா? அந்த மாதிரி உடைப்படாத நட்சத்திரங்கள். இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த பதிவில் நான் ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கும் என்ன அந்த 24வது நட்சத்திரம் எப்படி ஆக்டிவேஷன் பண்ணுறது, எப்படி வந்து நம்ம வந்து அடுத்த நிலைக்கு நீங்கள் எப்படி போகிறது, சகல பிரச்சனைகளையும் எப்படி தீர்த்துக்கலாம் அப்படின்ற விஷயத்தை எல்லாத்தையுமே நான் சொல்கிறேன். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறேன் ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், நட்சத்திரத்தை சார்ட்டை வச்சுக்கணும். சரிங்களா? நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், 2ஆம் வீடு 11வது. அப்போது உங்களுடைய எல்லாமே பார்த்தீங்கன்னா 11வது வீட்டில் தான் வரும் உடைப்படாத நட்சத்திரம். அப்போ அதை வச்சே நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். சரிங்களா? லக்னத்தில் 11வது லக்னம். இப்போ பார்த்தீங்கன்னா மேஷன்னா அவங்களுக்கு வந்து கும்பம், அதில் உடைப்படாது சதயம், அது போல். சரிங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் வந்து பதிவில் சொல்லிக்கிட்டே வரேன். அடுத்தடுத்த வீடியோஸில் ஷார்ட்ஸில் வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் அதை பயன்படுத்தி வாழ்க்கையில் எல்லா விதமான பிரச்சனைகளிலிருந்து வெளியே வந்து எக்ஸலண்ட்டாக மாறி உங்களுக்கு தேவையானதை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம் இந்த பிரபஞ்சத்திலேருந்து. சரிங்களா? இது ஏன் பதிவாக கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் ஒரு பதிவாக தரேன். ஒரு ஒரு பதிவாக ஏன் தனித்தனியாக தரேன் அப்படின்னா, ஒரு பதிவாக கொடுத்துட்டா தேட முடியாது உங்களால். அதனால் நான் என்ன பண்ணுறேன், ஃபுல்லாக வந்து தனித்தனியாக, இப்போ அஸ்வினி நட்சத்திரத்துக்கு தனியாக, ரிஷபத்துக்கு ரோஹிணி நட்சத்திரம் தனியாக, ரேவதி நட்சத்திரம் தனியாக, அந்த மாதிரி தனித்தனியாக கொடுக்க போகிறேன். அப்போ நீங்கள் நட்சத்திரத்தை சார்ட்டை கையில் வச்சுக்கோங்க. நட்சத்திர சார்ட்டு முதல்ல முக்கியம், சரிங்களா? மறுபடியும் சொல்கிறேன், 3 விதமாக பார்க்க போகிறோம். ஒன்று காலபுருஷ தத்துவத்தில் 24வது நட்சத்திரம், ரெண்டாவது உங்கள் நட்சத்திரத்துல 24வது நட்சத்திரம், 3 லக்னத்தில் 11வது வீட்டில் உடைபடாத நட்சத்திரம். சில பேர் சேமாக கூட வரும், சரிங்களா? இது ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் மறுபடியும் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, அடுத்த ஷார்ட்டில் நான் என்னோட நட்சத்திர வரிசைகள் அப்படின்றத ஏற்கனவே நான் பதிவு பண்ணியிருக்கேன். அந்த சார்ட் மறுபடியும் நான் பண்ணுறேன், அதை நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? நல்லது நன்மைக்கே. எல்லோரும் எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன விதமான டவுட் கேட்டாலும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு தீர்க்க முடியும். நன்றி, வணக்கம்.